பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பதாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். சங்கீதம் நாற்பது மூன்று. நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை ஆண்டவரே நம்முடைய வாயிலே கொடுக்கிறார். நாம் அவரை துதித்து பாடும் பொழுது தடைகள் உடைகிறது. நாம் எதிர்பார்த்த நன்மைகள் நம்மை தேடி வருகிறது. கர்த்தரை துதிக்க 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 சத்துருடைய எல்லா விதமான தீமையான செயல்களும் நம்மை விட்டு அப்படியே விலகி ஓடிவிடுகிறது. பலவீனங்கள் மறைகிறது. ஆண்டவரை துதிக்கும் பொழுது புது பலன் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். கர்த்தரை பாடி துதிக்கிற ஒரு மனிதனை பார்த்து அநேகர் பயந்து ஆண்டவரிடத்திலே வருவார்கள். அதுதான் உண்மை. ஆகவே நாம் உண்மையாய் ஆண்டவரை முழு மனதோடு துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே அவருடைய நாமம் உயர்த்தப்படுகிறது. அதே நேரத்தில் அவருடைய நாமத்திற்குள் அடங்கியிருக்கிற வல்லமை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறது. அநேகர் அதை பார்த்து பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆகவே இந்த நாளிலே நம்மை ஆண்டவர் தம்முடைய புது பாட்டினாலே நம்மை நிரப்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற இரண்டு முக்கியமான அடையாளங்களில் ஒன்று, அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி எப்பொழுதும் இருக்கும். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய கையிலே இரு புறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். கையிலே என்று சொன்னால் வாழ்க்கையிலே என்று அர்த்தம். வாழ்க்கையிலே, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும். அவர்கள் இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதே தேவனுடைய கிருபையுள்ள வார்த்தைகள் தான் புறப்பட்டு வரும். அது அநேகருடைய காயங்களை கட்டும். அதே நேரத்தில் அவர்கள் கர்த்தரை உயர்த்துகிற துதியினால் நிரம்பி இருப்பார்கள். எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பார்கள். துதிக்கிறவனுக்கு எப்பொழுதுமே ஜெயம் உண்டு. எதிர்ப்புகள் மறைந்து போகும். அவன் துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அவனுக்கு எதிராக இருக்கிற எரிகோவின் மதில்கள் கீழே விழுந்துவிடும். ஆகவே இன்றைக்கு ஆண்டவரை மனமாற நாம் துதிப்போம். முழு பலத்தோடு ஆண்டவரை துதிப்போம். புது பாடல்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி எட்டாவது சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் இரட்சிப்பை உண்டாக்கினது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு புது பாடல்களை பாடுங்கள். காரணம், அவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வலது கரம், அவருடைய பரிசுத்த புயம் நமக்கு இரட்சிப்பை கொடுக்கிறது, நம்மை மீட்கிறது, நம்மை பாதுகாக்கிறது. ஆகவே கர்த்தருக்கு புது பாட்டை பாடிக்கொண்டே இருங்கள் என்று தாவீது எழுதுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள் திரும்பி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருக்கிற நிலையை விட்டு திரும்பி, அவர்கள் பலனடைந்து திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடுவார்கள். சீயோனுக்கு தேவ சமூகத்தில் வருவார்கள்.
அவர்கள் தலையின் மேல் நித்திய மகிழ்ச்சி தங்கியிருக்கும். எப்பொழுதும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை துதிக்கும் பொழுது, ஆனந்த களிப்புடன் பாடும் பொழுது, அவர்களை சுற்றி இருக்கிற சஞ்சலமும் தவிப்பும் அவர்களை விட்டு ஓடியே போய்விடும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் ஆண்டவரை பாடி துதிப்போம். புது பாடல்களை பாடி ஆண்டவரை துதிப்போம். தடைகள் விலகி ஓடும். அப்போஸ்தல நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையின் உட்காவலறையிலே கரங்கள் கால்கள் கட்டப்பட்டவர்களாய் அவர்களை கட்டி வைத்து விட்டார்கள். சிறைச்சாலை கதவுகள் பூட்டப்பட்டு விட்டது. ஆனால் பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே வாய்களை திறந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார்கள். துதித்து பாடுகிறார்கள். நடந்த காரியம் என்ன? அந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைகிறது. அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை பேருடைய கட்டுகளும் அப்படியே தெரிபட்டு விழுகிறது. சிறைச்சாலைக்காரன் ஓடி வந்து தன்னை மாய்த்து கொள்ள நினைக்கும் பொழுது பவுல் சொல்லுகிறார், உனக்கு ஒரு கெடுதியும் செய்யாதே, நாங்கள் சுகமா இங்கே இருக்கிறோம் என்று சொல்லி அவன் காலில் வந்து விழுகிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளிலும் கூட ஆண்டவரை துதிக்கிற துதி நம்முடைய நாவில் இருக்கும் பொழுது அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள். ஆகவே நாம் எப்பொழுதும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டே இருப்போம். ஓயாமல் ஆண்டவரை துதிப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாகவே நம்முடைய துதிகளின் சத்தத்துக்கு அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும், கட்டுகள் கழன்று விழும். சத்துரு கட்டி வைத்திருக்கிற அநேக ஆத்துமாக்களுடைய பாவத்தின் கட்டுகள், அக்கிரமத்தின் கட்டுகள், நீங்களும் நானும் உள்ளத்தை திறந்து முழு மனதோடு முழு பலத்தோடு ஆண்டவரை துதித்து பாடும் பொழுது அந்த கட்டுகளெல்லாம் அறுந்து விழும். அவர்கள் வாயிலே கர்த்தரை உயர்த்துகிற துதி இருக்கும். அநேகர் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆகவே கர்த்தரால் மீட்கப்பட்ட நாம் ஆனந்த களிப்புடன் பாடும் பொழுது நித்திய மகிழ்ச்சி நம் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடிப்போகும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நாம் துதிப்போம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் புதிய புதிய பாடல்கள் உருவாவதாக.
பட ஆண்டவரை துதியின் ஆவியினால் அவர்களை நிரப்பும். ஒவ்வொருவருடைய முறிந்த ஆவிக்கு பதிலாக இன்றைக்கு துதியின் ஆடையை கொடுத்து அவர்கள் மனமாற முழு மனதோடு முழு பலத்தோடு ஆண்டவரை துதித்து பல வெற்றிகளை பெற்று முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.